தண்ணி குடம் எடுத்து நான் தங்க புள்ள தண்ணிக்கு போறேன். என்ன ஆசை மச்சானே, என்ன ஆசை மச்சானே. தண்ணி குடம் எடுத்து தங்க புள்ள தண்ணிக்கு போறேன். தண்ணி குடம் எடுத்து தங்க புள்ள தண்ணிக்கு போறேன். என்ன ஆசை மச்சானே, என்ன ஆசை மச்சானே, என்ன ஆசை மச்சானே, என்ன ஆசை மச்சானே. உருண்டமலை தண்டமலை, உருண்டமலை தண்டமலை, ஒய்யார கழுகு மலை மச்சான், ஒய்யார கழுகு மலை மச்சான், ஒய்யார கழுகு மலை. பாசி படந்த மலை தங்கமே, பாசி படந்த மலை தங்கமே. நான் பாட போறேன் இந்த மாங்குல தங்கமே தங்கமே. நான் பாட போறேன் இந்த மாங்குல தங்கமே தங்கமே தங்கமே. வெள்ளி குடம் எடுத்து, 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 வெள்ளி குடம் எடுத்து. மச்சான் நல்லா இருக்கிறீங்களா? எங்க எங்க எல்லாரும் அப்படியே போன புடிச்சு நிப்பீங்களாடா ஐயோக்கிய பயலுங்களா? உங்களை எல்லாம் என்ன தாண்டா பண்றது?
அடியே என்னடி ஆள் இல்லைன்னா என்ன வேணா பேசுவியா நீ?
என் தாய் சும்மா கம்முன்னு இருங்க. என் தாய் மாமா மெனக்கட்டு கவட்டைய காலை விரிச்சுக்கிட்டு வந்து உட்காந்துருக்காரு. ஏன் எல்லாம் என்ன லவ் பண்றாருங்க.
ஏன் உட்காந்துருக்காரு? உன்னை லவ் பண்றாரா?
என்ன 3 வருஷமா அக்ரிமெண்ட் போட்டாரு.
அக்ரிமெண்ட் போட்டிருக்காரா?
அக்ரிமெண்ட் அழைச்சி போச்சுன்னு வந்துட்டு இங்கே உட்காந்துட்டாரு.
அக்ரிமெண்ட் என்ன முடியலையே.
மாமா நல்லா இருக்கிற. என்ன மாமா தலையில கொஞ்சோண்டு முடி கொட்டிடுச்சே மாமா. ஆளு வெள்ளை வெள்ளையர்னு இருக்கிறார் பாத்தியா?
ஆமா,
ஆளு கருப்பா இருந்தாலும் முடி மட்டும் பஞ்சு மிட்டாய் மாதிரி கும்மீர் கும்மீர் இருக்கு.
பஞ்சு முட்டை மாதிரி. ஆமா ஆமா ஆமா.
ஏங்க உங்களுக்கு அப்படித்தான் இருக்கும் போல இருக்கு. என் மாமங்கெல்லாம் அவரு தாய் மாமா மூணாவது ஆளு.
அவர் யாரு? மூணாவது ஆளா?
இந்த மீசக்கார மாமா இருக்காரு. I love யூங்க.
அடாடாடா, எத்தனை பேர் தாண்டி டச்சப் பண்ணாத,
என்ன டச் அப் பண்ணாதேங்கிறார், கோவத்துல இருக்கிறாரு. அதுக்கு பக்கத்துல ஒருத்தர் உட்காந்துருக்காரு பாத்தீங்களா?
கூட்டமா இருக்கு, டச்சப் பண்ணாங்கிறாரு. வேற ஒண்ணும் இல்லை.
என்ன மாமா காலை தூக்கிட்டு உட்காந்துருக்கீங்களே, என்ன எதுவும் ஒரு பக்கத்து ஓதமா இருக்குமோ? சும்மா சொல்லக்கூடாதுங்க. என் மாமா எப்படிப்பட்டவங்க?
ஆ, எப்படிப்பட்டவங்க?
எல்லாம் தங்கமானவங்க.
என்ன சொல்ற?
இந்த மாதிரி கொழுந்தியா வந்தானு நேரா பெட்ரூம் கூட்டிட்டு போவாங்க.
பெட்ரூமுக்கா குப்புற படுக்க போட்டு
கொண்டு போய் குப்புற படுக்க போட்டுட்டு, நீ நினைக்கிற மாதிரி இல்லை, என்ன உனக்கே கேட்கிற, என்ன தூங்க சொல்லிவிட்டு கடைக்கு போவாங்க.
அப்புறம் நீ சொல்ற கடைக்கு போவாங்க.
எனக்கா காடை, கபுதாரி, நண்டு, மீன், கோழி கறி, கோழி முட்டை, ஆட்டுக்கறி, ஆட்டு முட்டை.
காடை, கபுதாரி, நண்டு, மீன், கோழிக்கறி, கோழி முட்டை, ஆட்டுக்கறி. அடி அறிவட்டம் முட்டை, ஆட்டுக்கு எதிரி முட்டை.
ஏன் மச்சான் மச்சான் எங்க ரெண்டே ரெண்டு கிடச்சதுன்னு காலையில வாங்கிட்டு வந்தீங்களா? முழுக்கு முழுக்குன்னு இருக்கு. நீங்க என்னதுங்க அது இன்னும் தொண்டைக்குள்ள அப்படியே நிக்குதுங்க.
அந்த தவளுக்காரர் தான் சொல்றேங்கிறாரு. அது என்னன்னு
என்ன தவளுக்காரர முட்டை இல்லையா அது?
அவரே வெக்க போறாரு என்னவா?
என்ன வெக்கப்படுற அளவுக்கு என்னவா இருக்கும்?
அவர் என்ன சொல்றாருன்னா, அது ஆட்டு முட்டை இல்லையா, ஆட்டு கொட்டை.
நல்லா இருந்துச்சுங்க. சரி சரி விடுங்க, கம்பெனி ரகசியத்தை வெளியே சொல்லிவிட்டு.
ஆ
என்னக்கா மல்லிகைப்பூ கட்டிங்க போல இருக்கு, முழுக்க முழுக்குன்னு மலர்ந்து போய் கிடக்கு. வெள்ளி கோடம் எடுத்து, வெள்ளி கோடம் எடுத்து, வெள்ளி கோடம் எடுத்து, வெள்ளி கோடம் எடுத்து வெடல புள்ள தண்ணிக்கு போறேன். என்ன ஆச்ச மச்சானே, என்ன ஆச்ச மச்சானே, என்ன ஆச்ச மச்சானே, என்ன ஆச்ச மச்சானே. அச்ச வச்ச மேலே, அச்ச வச்ச மேலே, அரளி வச்சேன் கொல்லையில மச்சான், அரளி வச்சேன் கொல்லையில மச்சான், அரளி வச்சேன் கொல்லையிலே. ஆதரவு தந்தி நான் மச்சானே, ஆதரவு தந்தி நான் மச்சானே. இப்ப அரளி பத உள்ளதையா அத்தனை அத்தனை, அங்க அரளி பத உள்ளதையா அத்தனை அத்தனை அத்தனை. ஜெய் நிப்பாட்டுப்பா, நிப்பாட்டுங்கப்பா. மாமா என்ன உனக்கே கம்பத்துக்கு இதுல சாஞ்சி உட்காந்துருக்குது என்ன? ஏ அப்பா, என் மாமனும் நான் தாண்டா மேட்சா இருக்கிறோம்.
ஆ தோதான ஆளுக்க.
ம், தோதான ஆளு.
ஆமாம்,
உன்னை பார்த்தியா, உன்னை பார்த்தாப்லயே உட்காந்துருக்காரு.
எங்கள் அண்ணன் தான். ஆமாம்,
என்ன உனக்கு முட்டிட்டு இருக்கு, மாமனுக்கு இன்னும் முட்டலை.
முட்டும். ம்.
எங்க நல்லா இருக்கிறீங்களா?
ஏய்,
ஐயோ வெக்கத்தை பாருடா, வெக்கத்தை.
அவர் கோளாறான ஆளு, போகாத.
என்ன அப்படி சொல்லிவிட்ட? எனக்கு தெரியவே தெரியாது மாமா. நீங்க 4 பேர் மட்டும் இங்க நடுப்புற உட்காந்துருக்கீங்களே என்ன? ஒரு நிமிஷம் இருங்க. இவர் என்ன நம்ம காலை விரிச்சு போட்டு படுத்து கிடக்குறாரு? இன்னும் மட்டும் பாட்டை போடலையா கீட்டை போடலையானாரு வந்து படுத்துட்டாரடா. ஐயோ டவுசர் போட்டுக்காரா இல்லையா? காலை வேற தூக்கிட்டாரடா. யோ மச்சான்,
ஆ
என்ன சொன்னாலும் அவர் காம மாட்டாரு.
ஆ
ஆனா டவுசர் உள்ள போட்டுக்காரா என்னன்னு தான் தெரியல. காலை எடுத்து இப்படி போட்டு படுத்து கிடக்குறாரு. தலைவாணி வரல போல இருக்குன்னு. ஏன் மாமா இப்பதான் முழிச்சு பார்க்கறாரு, யாரா அது அப்படின்ட்டு. ஏகே மீசக்காரர நிதானம் கூட இல்லை போல இருக்கேப்பா. என் மாமங்களை எப்படிப்பட்டவங்க?
எப்படியாப்பட்ட ஆளுங்க
எனக்கா கரும்பு காடு, கரும்பக்காடு, நெல்லுக்காடு, புல்லுக்காடு அத்தனை எழுதி வச்சாங்க.
எழுதி வச்சு ஆ
ஒரே ஒரு வரப்பு மட்டும் தான் பாக்கி. நீங்கெல்லாம் உட்காருங்கடா, நல்லா இருப்பீங்க, உட்காருங்கடா, உட்காருங்க. சின்ன பிள்ளைங்களாம் உட்காருங்க, இல்லாட்டி குடும்ப ஏற்பாடு பண்ணிடுவேன். மச்சான் உட்காரு மச்சான், மொட்டை மச்சான் உட்காரு மச்சான், I love you. இன்னிலேருந்து நம்ம 2 பேரும் அக்ரிமெண்ட் போடுவோம். எனக்காக எத்தனையோ எழுதி வச்சாங்க.
ஆ ஆ சரி.
ஒரே ஒரு வரப்பு மட்டும் தான் பாக்கி.
ஆ எங்கே போனாலும் ஒரே ஒரு வரப்பு தான் பிரச்சனையாக இருக்குது.
போகும்போது கொடுத்துட்டு போலான்னு வந்திருக்கிறாங்க. எல்லாம் அதுதான் மச்சான், நடுப்புற இருக்கிற வரப்பு தான் மச்சான் பிரச்சனையா இருக்கு.
ஆமாம். ஆ
யா யக்கா யக்கா தழுக்க தழுக்க. நாங்க 5 வயசுல, 5 வயசுல அக்கா நல்லா இருக்கேக்கா. அக்கா கொண்ட என்ன விட பெருசா வச்சிருக்கேக்கா. நாங்க 10 வயசுல, 10 வயசுல பல்லா குழி அடையில அக்கா மொட்டைக்கா. யா ஏண்டா நான் இப்படி அழுகுறேன்னு என்னன்னு கேட்க மாட்டியாடா?
நீ அழுது முடிச்சோன்னே கேட்கலாம். நான் யாரையும் அழுகையில ஊட கேட்க மாட்டேன்.
ஏன் சும்மா கம்முனுறா.
அழுது முடிச்சதுக்கு அப்புறம் தான் கேட்பேன். ஏண்டி விளங்க மாட்டேன் அழுகுற?
நாங்க நல்ல நாள் பெருநாள் ஏதாவது திருவிழானா தான் நாங்க அக்கா தங்கச்சி 32 பேரும் ஒரே இடத்துல ஒளிஞ்சிரும் தெரியுமா?
நல்ல நாள் பெரிய நாள் அதுமா அழுகிறீக்கடி ஏழை பையன் மகளை.
ஏ எனக்கு பாசம் அதிகம்டா, பொங்கி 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 கொட்டுமுடா.
பார்த்தவொடனே வந்துருச்சா? ஆ
அதுவும் எங்க அக்கா பாத்தியா, எனக்கா நேர்த்திக்கடை விட்டுக்கு போல இருக்கு, இப்போதான் மொட்டை அடிச்சிருக்கு.
ஆ ஆ
அக்கா நீக்கா என்ன மல்லிகைப்பூ ரொம்ப சின்னதாக வச்சிருக்கிற, நல்லா இருக்கிறீங்களா? ஏ ஆத்தா, என்னடா சொன்னவொன்ன மண்டி போட்டு தூங்குது, மயக்கம் வந்துருச்சோ வந்ததுல. ஏக்கா நாங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்க தெரியுமாங்க?
எப்படியா போட்ட ஆளுங்க?
உலகத்திலே ரொம்ப கஷ்டமான வேலை பார்க்கறவங்க.
என்ன அப்படி என்ன கஷ்டமான வேலை ஆகுறியா?
உலகத்திலே ரொம்ப கஷ்டங்க.
அப்படி என்னடி கஷ்டமான வேலை ஆகுறீங்க நீங்க? ஆ
எங்க இந்த தமிழ்கார் மாங்கு மாங்கு வாசிக்கிறார், அது ஒரு சிரமமான வேலையா?
ஆமாம் ஆமாம், அப்புறம் சிரமம் இல்லையா? 40 கிலோ இருக்கு வெயிட்டு, தூக்கி போட்டு அடிக்க முடியுமா?
அதெல்லாம் ஒரு சிரமமாடா.
ஆ அப்புறம் என்ன இல்லையா?
எங்க நாயனக்காரர் முக்கி முக்கி பீ பீ பீன்னு குதிராரு, அது ஒரு சிரமமா?
அப்போ இல்லையா? ஓ இது ரெண்டும் மேலே வந்துடும்.
அதெல்லாம் விட சிரமமான வேலை எங்க அக்கா தங்கச்சியை பார்க்குற வேலை.
அப்படி என்னடி உங்க அக்கா தங்கச்சியை பார்க்குறாங்க வேலை?
உலகத்திலேயே ரொம்ப கஷ்டமான வேலை அதுதான் 100 நாள் வேலை.
என்ன வேலை? ஆமாடி,
என்ன சொன்னவொன்ன கெக்க கேட்குறீங்க? ஐயோ 100 நாள் வேலையை இழுத்து மூடிட்டாங்களாம்டா.
இங்கிட்டு இல்லையாம்மா?
இப்படி 100 நாள் வேலையை சொல்லி சொல்லி
உங்க மாங்கு மாங்குன்னு வேலை பார்த்தா முடிக்கத்தானே செய்வாங்க.
ஏ இருடா, 100 நாள் வேலை அப்படி கிடக்கட்டும்.
ஓ ஆ
என் மாமன் என்னிலேருந்து என்ன லவ் பண்றாராம். மான் கராத்தே விடுறாரு, கொம்பு சீவுறாரு, புடக்கு புடக்கு புடக்குன்னு.
எங்க எங்க
இங்க பாரு. எங்க டவுசர் ஒழுங்கா போட்டீங்களா? என்ன போட்டீங்களான்னா சிரிக்கிறீங்க. தன்னானே நானும் நன்னே, தன்னானே நானும் நன்னே. இதுக்கு மட்டும் நல்லா உனக்கே வாசிப்படா நீ. ம் ம் உட்காருங்கடா, நல்லா இருப்பீங்க, உட்காருங்கடா. டேய் அடே டவுசர் போட்டான உட்கார்றான். என்னடா உனக்கு மட்டும் 8ஆம் நம்பர் போட்டிருக்காங்க. ம் ஏ மச்சான், சும்மா கம்முன்னு மச்சான்.
ஓ ஆ என்னென்ன
இந்த ஊர் மச்சாங்கண்டெல்லாம் கேட்டு பாருங்க, இந்த ஊர்லேயே நான் தான் அடக்கத்திலே நம்புறோன்னு தெரியுமா?
பார்த்தாலே தெரியுதே.
தெரியுதா?
ஆ நல்ல முன்னாடி தான் பார்த்தேன், பின்னாடி இப்போ தான் பார்க்குறேன்.
முன்னையும் முன்னையும் பார்த்துருப்பிய. நீ கொஞ்சம் பின்னாடி காட்டு, கொஞ்சம் திரும்ப.
ஏன் என்ன எனக்கு என்ன?
அடே அப்பா, எத்தா தண்டி குண்டி.
ஏ என்னது?
ஏ அப்பா சாமி, ஏண்டா வெட்டினா 3 ஊர் திங்கி போல இருக்கடா.
ஆ அறுத்து தின்னு.
இந்த ஊர் மச்சான் கேட்டு பாரு, இந்த ஊர்லயே நான் தான் அடக்கத்திலே நம்பர் 1.
என்னென்ன? ஆ
இதுக்கு பேர் தான் அடக்கம்.
என்னடி அடக்கம் மும்புட்ட காலமாக இருக்கு.
அளந்து பாருங்க, 1.5 கிலோமீட்டர் இருக்கும்.
ஆ அப்போ ஒடுக்கத்தை காட்டு.
ஒடுக்கத்தை காட்டவா? இதுக்கு பேர் தான்.
என்னடா தெரிச்சு ஓடிடுச்சடா என் மச்சான், கொடுத்துருங்கடா.
என்ன நீ முட்டை தெரிச்ச மாதிரி சவுண்டு இருக்கு.
ஏ கொடுங்கடா, முட்டை தெரிச்சிருச்சா? இருந்ததே என்கிட்ட ஒன்னே ஒண்ணு தானடா, தெரிச்சிருச்சடா.
ஒன்னா?
சரி இருக்கட்டும். இவ்வளவு நேரம் நீங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
நாங்கெல்லாம் பாடினோம், நாங்கெல்லாம் பாடினோம்.
நானும் பாட்டு பாடவா?
உனக்கு பாட தெரியுமா?
என்ன பிடிக்கட்டு பிடிக்க?
நல்லா பாடுவியா?
நான் பயங்கரமா பாடுவாங்க. நம்ம யார் கச்சேரிக்கு வந்திருக்கோம்?
அப்படியா? யாரு? நம்ம தஞ்சை ஸ்ரீஹரி.
நம்ம தஞ்சை ஸ்ரீஹரி கச்சேரிக்கு வந்திருக்கோம்.
கலக்க போகுது யாரு புகழ்? விஜய் டிவி கலக்க போகுது யாரு புகழ்? தஞ்சை ஸ்ரீஹரி கச்சேரிக்கு வந்திருக்கோம்.
அப்படின்னா எப்படி பாடணும்?
எப்படி பாடணும்? ஆ ஆ என்ன சரி, சாமி பாட்டு பாட போறியா?
பயபக்தியோட பாடணும். கையெடுத்து கும்பிட்டு பாடாரு. செருப்பு கழட்டு, செருப்பு கழட்டு. சாமி பாட்டு பாட போறேன். பாடாரு பாடா சீக்கிரம். கையெடுத்து கும்பிடு. கல்லா குல்லா முண்டே. சாமி பாட்டுறா மலையாளத்துல பாடிருக்காங்க.
என்ன சாமி பாட்டு பாட முண்டை தண்டன்னு பேசுற?
ஐயோ மலையாளத்துல பாடிருக்காங்கப்பா.
ஏய், சாமி பாட்டு எப்படியா பாடாத?
குல்லா குல்லா குண்டே கேட்டதே இல்லையா?
நாங்க
சுந்தர வடிவேலனி வடிவேலவா ஏழு மயிலேறிவா. சுந்தர வடிவேலனி வடிவேலவா ஏழு மயிலேறி பாபா.
கலா கலா முண்டை தண்டை நான் வரேன். கலா கலா முண்டா
இப்பதானே சொன்ன முண்டேன்ட்டு.
முண்டா.
சரி ஆனா விடு இந்த பாட்டு.
ஆ
எப்போதுமே என் சின்ன மச்சானுக்காக சூப்பர் பாட்டு.
ஆ அவ பாடு
லேட்டஸ்டா இப்ப பிச்சு உதற தெரியுமா?
லேட்டஸ்ட் பாட்டு.
ஏ தங்க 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 பட்டர்ஃப்ளை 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 தங்க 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 தங்க.